வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டார் சர்வீஸ் வந்திருக்கு. இது ஆந்திராவிலேருந்து வந்திருக்கு. ஆந்திராவில் யாரோ ஃபிட் பண்ணி கொடுத்தாங்களாம். போட்டு ஒரு வருஷம் ஆகுது. மோட்டார் ரிப்பேரு சர்வீஸ் பண்ணுறதுக்காக கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க லாஸ்ட் வீக் ஃபுல்லாக. அவங்களுக்கு தெலுங்கை தவிர வேறு எதுவும் தெரியாது. எனக்கு தமிழ் இங்கிலீஷை தவிர வேறு எதுவும் தெரியாது. மோட்டார் மட்டும் புரியுது, வேறு என்ன சொல்ல வராங்கன்றது தெரியல. ஒரு வார போராட்டத்துக்கு அப்புறம் இடையில் அவங்க ரிலேஷன் மூலிமா ஒரு தமிழ்காரை பிடிச்சி அவர் கால் பண்ணி கேட்டார், இந்த மாதிரி மோட்டார் ரிப்பேர் ஆந்திராவில் அதை சர்வீஸ் பண்ணி தரணும், அவங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனைனால என்கிட்ட கேட்டாங்கன்னா, சரி ஓகே அனுப்பி விடுங்க, சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட சொன்னோம். இன்றைக்கி ஒரு வழியாக வந்திருக்கு. ஆயில் கேப் ஃபுல்லாகவே டேமேஜ், எல்லாம் பார்சலில் உடஞ்சிதா இல்லை எப்படின்னு தெரியல. பேக்கிங் சுத்தமாக இந்த மாதிரி பையில் பண்ணி அனுப்பியிருக்காங்க. டிடிடிசி கொரியர் சார்ஜு 1200 ரூவா வரத்துக்கு. திரும்பவும் டிடிடிசியில் அனுப்பணும், அதுக்கு ஒரு 1500 2400 ரூவா கொரியர் சார்ஜு. நான் ஏதாச்சும் லாரி சர்வீஸில் புக் பண்ணுங்கள், 200 300ல் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க நான் கேட்கல, டிடிடிசிலே போட்டு விட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இது ஆனால் இப்போ உடஞ்ச மாதிரி தான் தெரியுது பார்சல். ஏன்னா ஏதாச்சும் ஒரு பாக்ஸில் வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா தொந்தரவு இல்லாமல் இருந்திருக்கும். இந்த இடம் ஃபுல்லாக பாருங்கள், ஆயில் கேப் ஃபுல்லாகவே டேமேஜ், அப்படியே உடஞ்சி தூள் தூளாக பைக்குள்ளே இருக்குது. எத்தனை முறை நம்ம பேக்கிங் இவங்கக்கிட்டையும் சொன்னேன், அந்த லாங்குவேஜ் பிரச்சனைனால அவங்க ரிலேஷன்கிட்ட பேக்கிங் நல்லா பண்ணுங்கள், மோட்டார் உடஞ்சிரும், லாரி டு லாரி மாற்றணும்னு. சரிங்க அப்படின்னாரு. சும்மா ஒரு சிமெண்ட் பேக்கை மேலே சுற்றி அட்ரஸ் எழுதி அனுப்பிவிட்ருக்காங்க. பிரித்து பார்ப்போம் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு சர்வீஸ் பண்ணி திருப்பவும் கஸ்டமருக்கு ரிட்டன் கொடுத்து விட்டுருவோம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மோட்டார் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டோம். ரெண்டு bearing, water sealed, oil sealed, oil cap, oil, mother board. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாப் கேப்போட போல்டுமே வந்து ரெண்டு போல்டு ஸ்லிப் ஆகிடுச்சு த்ரெட்டு, அதையும் மாற்றியாச்சு. கம்ப்ளீட்டாக எல்லாமே ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாச்சு. இனிமேல் டெஸ்டிங் ஓட்டிகிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க வேண்டியது தான். ஆந்திராவுக்கு அனுப்பிவிடணும். மோட்டர் டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். 3 panel serial connection, damage panels தான். ட்ரம்முக்குள்ளே போட்டிருக்கோம். இன்னும் குட்டையை க்ளீன் பண்ணல, பாஸ் அதிகமாக இருக்கிறதுனால இம்பெல்லரில் போய் எல்லாம் சிக்கிக்குது. வெயில் மீடியமான வெயில் தான் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. மலைத்தூரல் அப்பப்போ 1 2 வந்துக்கிட்டு இருக்குது. ட்ரம்முக்குள்ளே போட்டுங்கிறதுனால அப்படியே தண்ணி ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்குது ஃபுல் ஃபோர்ஸில். இதுக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுத்துருக்கேன், என்னென்ன மாற்றிருக்கோமோ அதுக்கான மொத்த செலவு லேபரோட சேர்த்து. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.